நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீராவும் மாறனும் வந்து அதாவது விருந்துக்கு வந்து அங்கே போயிருக்காங்க அப்படி தாங்க சொல்லணும். வீராவோட வீட்டுக்கு பார்த்தா கண்மணி அங்கே வந்து வந்திருக்காங்க. கண்மணி அந்த இடத்துல விடாமல் கண்மணி அங்கே வந்து நோஸ் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம இவர் ராமச்சந்திரன் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னமோமா எனக்கு வந்து இவங்களை விருந்துக்கு அனுப்புறதுனால எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. அப்படி விருந்துக்கு அனுப்புறதுனாலும் நான் இவங்களை வந்து ஏற்றுக்கிட்டே நினைக்காத சரியா, எந்த காலத்துலையும் இவனை வந்து ஏற்றுக்கிறவே மாட்டேன். அது எப்படிமா எனக்கு மட்டும் இவனை பிடிக்க மாட்டேங்குது, உங்கள் எல்லாத்துக்கும் இவனை பிடிச்சிருக்கு, என்ன வசியம் மருந்து வச்சானோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமச்சந்திரன் அந்த இடத்துல இருந்து சரி என்னமோ பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அண்ணா இன்னொரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அப்படியே கண்மணியும் ராகவன் மாப்பிள்ளையும் கூட்டு போகலான்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மா அது அவங்களோட விருப்பம், நான் இந்த விஷயத்தில் வந்து தலையிட போகிறது கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து சரின்னு சொன்னாங்கன்னா உன் விருப்பப்படியே நீ கூட்டு போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம வீராவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, கண்மணி நீயும் வாடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குமா என்னாலலாம் அங்கே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டி உன் தங்கச்சி வரால வர வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தங்கச்சி மட்டும் வந்திருந்தா நான் வந்திருப்பேன், தேவையில்லாத ஆள்லாம் நம்ம வீட்டுக்கு வரும்போது நான் அங்கே வர பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏ என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்க, அதான் உங்கள் மாமனாரே சொல்லிட்டார்ல உங்களோட விருப்பம்னு சொல்லிட்டு, அவர் வந்து எங்களோட விருப்பம்னு சொன்னது அவருக்கு வந்து இதில் விருப்பம் இல்லைன்னு தான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி நம்ம ரெண்டு பேராவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா மாறணும் எல்லாம் முடிவு எடுத்துடுறாங்க. அதுக்குள்ளே ராஜேஷோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து கண்மணி வந்து மாடி கூட்டு போகிறாங்க. ஏ என்ன லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறத கேளு, நீ அந்த வீட்டுக்கு போய் ஆகணும்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை என்னத்தை நீங்கள் லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அங்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சொல்கிறாங்க. இல்லடி நீ அங்கே போனால் தான் சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுக்காக என்னை வந்து அங்கே போக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நீ அங்கே போனால் தான் வீராவும் மாறனும் வந்து ஒன்று போல் சந்தோஷமாக இருக்காங்களா இல்லை நம்ம முன்னாடி நடிக்காங்களா என்ன ஏதுன்னு வந்து நமக்கு உண்மை தெரியும், அதுக்காகவாது நீ அங்கே போய்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அத்தை யார் சொல்லி நான் போக மாட்டேன், ஆனால் நீங்கள் சொல்கிறதால வந்து நான் அந்த வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் வந்து எல்லாருமே கிளம்பி அங்கே போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராகவனும் நம்ம கண்மணியும் போயிடுறாங்க. ராகவன் வந்து மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு மீன், அதுக்கடுத்து சிக்கனு மட்டனு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடுறாங்க. அத்தை இந்தாங்க அத்தை சிக்கன் மட்டன் மீன் இறால் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் சொல்கிறாங்க. ஏங்க என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை யாருங்க கடைக்கு போக சொன்னது அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி கேட்காங்க. என்ன கண்மணி, அதான் வீராவும் மாறனும் வந்து விருந்துக்கு வராங்களே, நம்ம செய்யாமல் யார் செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கண்மணியோட அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாடி நம்ம மாப்பிள்ளை தானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏமா உங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு மருமகன் அவரை நீங்கள் இப்படி தான் நடத்துவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இதில் என்ன இருக்குது வீரா, நான் வந்து கடைக்கு வந்து விருப்பப்பட்டு தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீ வந்து ஃபஸ்ட்டு மீனை நீ எல்லாம் பார்த்துக்கோ, நீ கழுவி மீன் ஏற்பாடு பண்ணி நான் போய் சிக்கன் மட்டன் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து கிளம்பிடுறாங்க கண்மணியோட அம்மா. அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி மட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வராங்க இவங்க, ஜோடியாக வராங்களா இல்லைனா தனியாக வராங்களா, நம்ம அதை பார்த்தே ஆகணுமேனு சொல்லிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து பிருந்தா வந்து வராங்க. என்னக்கா வெளியிலே நின்று ரோட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சும்மா தாண்டி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி சொல்கிறாங்க. இல்லையே நீ மாறன் மாமாவும் வீரா அக்கா வர்றதையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க போலே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் அவங்க வர்றதெல்லாம் நான் எதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும், அவங்க யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சொல்கிறாங்க.
அந்த நேரத்தில் அங்கக்குள்ளே வந்து ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவில் வந்து பார்த்தா நம்ம மாறனும் நம்ம வீராவும் வராங்க. அக்கா அக்கா அந்த வந்துட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிருந்தா போய் வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்தோடனே வாங்க மாப்பிள்ள வாங்கறே வாடி இப்போ தான் வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம்மா இப்போ தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே போய் பிருந்தா போய் உள்ளே போய் நம்ம இது அதாவது ஆரத்தி தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்களா அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அத்தா இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க. இல்லை தம்பி, நீங்கள் வந்து கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் ஜோடியாக இப்போ இந்த வீட்டுக்குள்ளே இப்போ தான் வாரீங்க, அதனால் திருஷ்டியெல்லாம் இருக்கும், திருஷ்டியெல்லாம் கழிக்கணும், அதனால் வந்து இது பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து ஆரத்தியெல்லாம் எடுக்காங்க. ஆரத்தி எடுத்துகிட்டு மாமா காசு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு காசெல்லாம் அந்த இடத்துல அவங்க வந்து போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி வாங்க ஜோடியாக வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம மாறன் வந்து கேட்காங்க, அத்தை சமையல்லாம் யார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே என்ன தம்பி நானும் கண்மணியும் தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன அத்தை நீங்கள் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க, அதான் நான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீங்கள் இருக்கீங்களா, நீங்கள் எல்லாம் சமைக்கக்கூடாது தம்பி, நீங்கள் வந்து விருந்தாளி விருந்துக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் எப்படி சமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அத்தை அதெல்லாம் பார்க்கக்கூடாது, இது வந்து நம்ம வீடு, நம்ம தான் சமைக்கணும், நான் தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன், நான் சமைக்கிறது என்ன புதுசாக, இதுக்கு முன்னாடி தான் பிரியாணி சமைச்சிருக்கேன்ல மறந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன வீரா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாங்க ஆமாம்மா அவரே சமைக்கட்டும், நல்லா சமைப்பார், என்ன அவர் சமைச்சா இந்த தெருவில் உள்ள எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து சாப்பாட்டுக்காக நிற்பாங்க, அந்தளவு மனமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்மணி பார்க்க முடியாமல் விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து உள்ளே வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. அதாவது என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே அந்த இடத்துல ரெடியாக வச்சிடுறாங்க. வச்சவொடனே நம்ம மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார், ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வீராவோட அம்மா வந்து டீ போட்டு கொடுக்காங்க. டீயை குடிச்சு பார்த்துட்டு, அத்தை சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் மக டீயை விட உங்கள் டீ கொஞ்சம் டேஸ்ட் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லது தானே தம்பி, என் மகன் வந்து உங்களுக்கு நல்லபடியாக சமைச்சு கொடுத்தா எனக்கு சந்தோஷம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே பொசசிவ்னஸ் இல்லாமல் இருக்கீங்களே, சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அங்கிட்டு நின்று நம்ம ராகவனும் கண்மணி உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பிருந்தா வராங்க. என்னமாமா எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணியாச்சா, சமையல் ஆரம்பிப்போமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் ஒன்று மட்டும் மிஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு துண்டு எடுத்து கொடுக்காங்க. இதான மாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆ இதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு ஆரம்பிக்காரு. அது அவருக்கு வந்து பழைய ஞாபகம் வருது. இதுக்கு முன்னாடி சமைக்கும்போது பச்சை மிளகா கேட்டதுக்கு பிருந்தா வந்து திட்டிட்டு போவாங்கள்ல, அதை கேட்டு வந்து கண்ணீர் வடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னமாமா கண்ணீர்லாம் வடியுது அப்படிங்கிற மாதிரி வந்து பிருந்தா கேட்டவொடனே இல்லை பழசை நினச்சேன் அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல ராமச்சந்திரன் வந்து வீட்டில் டிவி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா நம்ம மாறனும் நம்ம வீராவும் நடித்த ஆடு வந்து வருது. ஏய் கார்த்தி இங்கே வாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவர் வந்து வாராரு. இந்த ஆடை வந்து நான் கட் பண்ண சொன்னல, எதுக்கு இந்த விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அப்பா அந்த வருஷம் முழுக்க இதான் கொடுத்துருக்கோம், நமக்கு வேறு விளம்பரம் இல்லை கொடுக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வேறு விளம்பரம் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம், அதை கட் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா இந்த விளம்பரம் போட்டதுக்கப்புறம் தான்ப்பா சேல்ஸ் வந்து அதிகமாகிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய வேறு ஜவுளி கடைலாம் இந்த ஜோடியை வச்சு ஆடு கேட்காங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் சொல்கிறத மட்டும் செய்டா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல இருந்து கோவப்பட்டு ராமச்சந்திரன் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.